ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் கூட்டுறவு இயக்கத்தில் கூட்டுறவு இயக்க வளர்ச்சியில் குழுக்கள். ஸோ கூட்டுறவு இயக்கம் வந்து எப்படிலாம் வந்து டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, ஸோ என்னென்ன குழுக்களை வந்து அமைச்சு கூட்டுறவு முன்னேற்றம் அடையணும் அப்படின்றதுக்கான குழுக்கள்லாம் வந்து இதில் கேள்வி கேட்டிருக்கேன். ஸோ வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்மளுடைய டாபிக் கூட்டுறவு இயக்க வளர்ச்சி குழுக்கள். ஸோ மேக்ஸிமம் எல்லா குழுக்களோடும் வருஷம் அதனோட தலைவர் வந்து கேட்டிருக்கேன். ஸோ வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். படிக்கிறவங்களுக்கு வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். கேள்வி நம்பர் 1, கூட்டுறவு கோட்பாடுகளின் பரிணாமம் டேஷில் இங்கிலாந்தில் ரோஸ்டைல் சமத்துவ முன்னோடிகள் வகுத்த கோட்பாடுகளிலிருந்து தொடங்கியது 1844இல். இரண்டாவது கேள்வி, டேஷ் மற்றும் டேஷ் இந்த ஆண்டுகளில் 1937 மற்றும் 1966 இந்த ஆண்டுகளில் கூட்டுறவு கோட்பாடுகள் சீர்திருத்தப்பட்டன. மூன்றாவது கேள்வி, இந்த ஆண்டில் சர்வதேச கூட்டுறவு கூட்டணி கூட்டுறவு அமைப்பிற்கான ஒரு வரையறையையும் அதன் தத்துவங்களையும் 7 முக்கிய கோட்பாடுகளையும் வெளியிட்டது 1995ஆம் ஆண்டு. நான்காவது கேள்வி, டிசம்பர் 2009இல் ஐக்கிய நாடுகள் சபை முதல் சர்வதேச கூட்டுறவு ஆண்டாக அறிவித்த ஆண்டு 2012. ஐந்தாவது கேள்வி, ஐக்கிய நாடுகள் சபை அறிவித்த இரண்டாவது சர்வதேச கூட்டுறவு ஆண்டு எது? 2025. ஆறாவது கேள்வி, ஐசிஏ டேஷ் உறுப்பினர்களின் எண்ணிக்கை கொண்ட நிர்வாகக் குழு. ஐசிஏ 20 உறுப்பினர்களின் எண்ணிக்கை கொண்ட நிர்வாகக் குழு. ஏழாவது கேள்வி, கூட்டுறவு கோட்பாடுகள் முதன் முறையாக மதிப்பாய்வு செய்யப்பட்டு ரோச்டேல் கோட்பாடுகள் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எது? 1937. எட்டாவது கேள்வி, சர்வதேச கூட்டுறவு கூட்டணியின் ஐசிஏ 15வது உலக கூட்டுறவு மாநாடு நடந்த ஆண்டு 1937. ஒன்பதாவது கேள்வி, 1966ஆம் ஆண்டில் டேஷ் அகில உலக பாரிஸில் அகில உலக கூட்டுறவு சங்கத்தின் இரண்டாவது கூட்டுறவு கோட்பாடுகளின் மறு ஆய்வு நடைபெற்றது. பத்தாவது கேள்வி, 1966இல் சேர்க்கப்பட்ட ஒரு முக்கியமான கூட்டுறவு கொள்கை கூட்டுறவு கல்வி. 11வது கேள்வி, பிடி தியாகராயா கூட்டுறவு இயக்கத்தில் பங்கெடுத்த காலகட்டம் எது?
1852 டு 1925. 12வது கேள்வி, PS Kumaraswamy ராஜா கூட்டுறவு இயக்கத்தில் பங்கெடுத்த காலகட்டம் இது? 1898 முதல் 1957. 13வது கேள்வி, தவறானதை கண்டுபிடி. Doctor P Natesan. Doctor P Natesan சொந்த ஊர் வந்து சேலம். ஸோ இதில் வந்து சென்னைன்னு இருக்குது, அதனால் இது தவறான பொருத்தம். 14வது கேள்வி, டாக்டர் பி நடேசன் கூட்டுறவு இயக்கத்திற்கு ஆற்றிய சேவையின் காலகட்டம் 1902 முதல் 1974 வரை. 15வது கேள்வி, ஹேர் பிரான்ஸ் சோல்ஸ் அவர்களின் காலகட்டம் எது? 1809 டு 1883. 16வது கேள்வி, ஹேர் FW ரேபிசன் அவர்களின் காலகட்டம் எது? 1818 டு 1888. 17வது கேள்வி, இந்தியாவின் கூட்டுறவு இயக்க முன்னோடியான KA Nachiyappa கவுண்டரின் காலகட்டம் எது? 1904 முதல் 1951 வரை. 18வது கேள்வி, இந்தியாவின் கூட்டுறவு இயக்க முன்னோடியான MP Nachimuthu அவர்களின் காலகட்டம் எது? 1914 முதல் 1987 வரை. 19வது கேள்வி, இந்தியாவின் கூட்டுறவு இயக்க முன்னோடியான PS Rajagopal Naidu அவர்களின் காலகட்டம் எது? 1914 முதல் 2009 வரை. 20வது கேள்வி, இந்தியாவின் கூட்டுறவு இயக்க முன்னோடியான KS Subramaniya Gounder அவர்களின் காலகட்டம் எது? 1921 முதல் 1982. 21வது கேள்வி, கூட்டுறவு இயக்க தந்தையான ராபர்ட் ஓவனின் காலகட்டம் எது? 1771 முதல் 1858. 22வது கேள்வி, பிரான்ஸ் நாட்டின் கூட்டுறவு இயக்கத்தின் முன்னோடியான சார்லஸ் போரியர் அவர்களின் காலகட்டம் எது? 1772 டு 1837. 23வது கேள்வி, இங்கிலாந்து நாட்டின் கூட்டுறவு இயக்கத்தின் முன்னோடியான டாக்டர் வில்லியம் கிங் அவர்களின் காலகட்டம் எது? 1786 டு 1865. 24வது கேள்வி, சர் ஃப்ரெடரிக் நிக்கல்சன் தனது அறிக்கையை இரண்டு பாகங்களாக சமர்ப்பித்த ஆண்டுகள் 1895, 1897. 25வது கேள்வி, கூட்டுறவு தொடர்பான எட்வர்ட் மேக்லகன் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1914. 26வது கேள்வி, இந்தியாவின் விவசாயம் மற்றும் கிராமப்புற பொருளாதாரத்தின் நிலையை ஆராய்ந்து அறிக்கை அளிக்க ராயல் வேளாண் ஆணையம் எந்த ஆண்டில் அமைக்கப்பட்டது? எந்த ஆண்டில் அது அறிக்கையை சமர்ப்பித்தது? அமைக்கப்பட்ட ஆண்டு 1926, அறிக்கை சமர்ப்பித்தது 1928. 27வது கேள்வி, கூட்டுறவு திட்டமிடல் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1946. 28வது கேள்வி, கூட்டுறவு திட்டமிடல் குழுவின் தலைவர் யார்? RG Saraiya.
29வது கேள்வி, கூட்டுறவு பயிற்சிக்கான தேசிய council, National Council for Cooperative Training NCCT நிறுவப்பட்ட ஆண்டு 1962. 30வது கேள்வி, தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகம், National Cooperative and Development Corporation NCDC நிறுவப்பட்ட ஆண்டு 1963. 31வது கேள்வி, உத்தரப்பிரதேசம் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 1965. 32வது கேள்வி, கூட்டுறவு குழு கமிட்டி ஆன் கோஆபரேஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு 1965. 33வது கேள்வி, கூட்டுறவு குழுவின் தலைவர் யார்? ஸ்ரீ ராம் நிவாஸ் மிர்தா. 34வது கேள்வி, அகில இந்திய கிராமப்புற கடன் மதிப்பாய்வு அல்லது மறு ஆய்வு குழுவின் தலைவர் யார்? All India Rural Credit Review Committee Thiru B Venkatappayya. 35வது கேள்வி, அகில இந்திய கிராமப்புற கடன் மதிப்பாய்வு அல்லது மறு ஆய்வு குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1966. 36வது கேள்வி, அகில இந்திய கிராமப்புற கடன் மதிப்பாய்வு குழு மறு ஆய்வு குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு 1969. 37வது கேள்வி, அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டுக் குழு All India Rural Credit Survey Committee நியமிக்கப்பட்ட ஆண்டு 1951. 38வது கேள்வி, அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டுக் குழுவின் தலைவர் யார்? All India Rural Credit Survey Committee AD Gorwala. 39வது கேள்வி, அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டுக் குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு எது? 1954. 40வது கேள்வி, விவசாய கடன் மறு ஆய்வு குழுவின் தலைவர் யார்? Thiru A.M. Khusro, Agricultural Credit Review Committee. 41வது கேள்வி, விவசாய கடன் ஆய்வு குழு அக்ரிகல்ச்சரல் கிரெடிட் ரிவ்யூ குழு அக்ரிகல்ச்சரல் கிரெடிட் ரிவ்யூ கமிட்டி அமைக்கப்பட்ட ஆண்டு எது? 1986. 42வது கேள்வி, விவசாய கடன் ஆய்வு குழு அக்ரிகல்ச்சரல் கிரெடிட் ரிவ்யூ கமிட்டி தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு எது? 1989. 43வது கேள்வி, சங்கங்களின் வளர்ச்சிக்கு வணிக வளர்ச்சி திட்டம் ஒன்றை உருவாக்கி அதை செயல்படுத்த வேண்டும் என இக்குழு பரிந்துரைத்தது. விவசாய கடன் ஆய்வு குழு 1989. 44வது கேள்வி, குறுகிய கால கூட்டுறவு கடன் கட்டமைப்பை மீட்டெடுப்பதற்கான பணிக்குழுவின் தலைவர் யார்? Task Force on Revival of Short Term Cooperatives Credit Structure பேராசிரியர் ஏ. வைத்தியநாதன். 45வது கேள்வி, இந்த குழுவின் பரிந்துரையின்படி சட்ட சீர்திருத்தங்கள், மேலாண்மை கோட்பாடுகள், நிதி உதவி மற்றும் ஒரு பொதுவான கணக்கியல் அமைப்பு CIS மற்றும் மேலாண்மை தகவல் அமைப்பு MIS அறிமுகப்படுத்தப்பட்டது. குறுகிய கால கூட்டுறவு கடன் கட்டமைப்பின் மறுமலர்ச்சிக்கான பணிக்குழு 2005. 46வது கேள்வி, நிதித்துறை சீர்திருத்தங்களின் இரண்டாம் தலைமுறையை அறிமுகப்படுத்துவதற்காக 1998ஆம் ஆண்டு மீண்டும் டேஷ் தலைமையில் திரு எம். நரசிம்மன் குழு தலைமையில் வங்கித்துறை சீர்திருத்தங்களுக்கான ஒரு குழு அமைக்கப்பட்டது.
47வது கேள்வி, மாதிரி கூட்டுறவு சட்டம் மீதான குழுவின் தலைவர் யார்? Committee on Model Cooperative Act 1991 Thiru Chaudhary Brahma Prakash. 48வது கேள்வி, கூட்டுறவுகளில் ஜனநாயகமயமாக்கல் மற்றும் நிபுணத்துவ மேலாண்மை தொடர்பான சட்டக்குழுவின் தலைவர் யார்? Committee on Cooperative Law for Democratisation and Professionalisation of Management in Cooperatives Thiru K.N. Ardhanareeswaran. 49வது கேள்வி, தமிழ்நாடு கூட்டுறவுச் சங்கங்கள் திருத்தச் சட்டம் 1989. 50வது கேள்வி, சர் எட்வர்ட் லா சட்டக்குழு ஆண்டு 1901. 51வது கேள்வி, முதல் கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம் 1904. 52வது கேள்வி, இரண்டாவது கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் 1912. 53வது கேள்வி, மாண்டேகு செம்ஸ்போர்டு அரசியலமைப்பு சீர்திருத்தச் சட்டம் 1919. 54வது கேள்வி, மெட்ராஸ் கூட்டுறவுச் சங்கங்கள் சட்டம் 1932. 55வது கேள்வி, முதன் முதலில் மல்டி யூனிட் கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1942. 56வது கேள்வி, மல்டி யூனிட் கூட்டுறவு சங்கங்கள் திருத்தச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 2022, 2002. 57வது கேள்வி, 1958இல் நடைபெற்ற தேசிய வளர்ச்சி குழு கூட்டத்தில் இந்திய விவசாயிகளுக்கு டேஷ் கடன்கள் வழங்க தக்காவி கடன்கள் வழங்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி அக்கடன்கள் கூட்டுறவின் மூலம் வழங்கப்பட வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றியது. 58வது கேள்வி, கூட்டுறவு கடன் குழுவின் தலைவர் VL Mehta. 59வது கேள்வி, கூட்டுறவு கடன் ஆய்வுக்குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு 1960. 60வது கேள்வி, கூட்டுறவு நிர்வாக குழு இந்திய அரசால் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1963. 61வது கேள்வி, தக்காவி கடன் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1961. 62வது கேள்வி, கூட்டுறவு நிர்வாக அமைப்பு குழுவின் தலைவர் யார்? திரு VL Mehta. 63வது கேள்வி, கூட்டுறவு நகர வங்கிகளுக்கான குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு 1977. 64வது கேள்வி, கூட்டுறவு நகர வங்கிகளுக்கான குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு 1978. 65வது கேள்வி, கூட்டுறவு நகர வங்கிகளுக்கான குழுவின் தலைவர் யார்? திரு கே. மாதவதாஸ். 66வது கேள்வி, கூட்டுறவு விற்பனை குழுவின் தலைவர் யார்? பேராசிரியர் ML Danduwala. 67வது கேள்வி, கூட்டுறவு விற்பனை குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு 1964. 68வது கேள்வி, வேளாண்மை கடன் பரிசீலனை குழு 1989. பேராசிரியர் வைத்தியநாதன் குழு 2005 முதல் 2005, 2004 முதல் 2005. 70வது கேள்வி, முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1951 டு 56.
12வது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 2012 டு 17. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1997 முதல் 2002 வரை. 11வது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 2007 முதல் 2012 வரை. 74வது கேள்வி. ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1980 முதல் 85 வரை. ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1985 முதல் 90 வரை. 76வது கேள்வி. 10வது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 2002 டு 2007. 77வது கேள்வி. எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1992 முதல் 1997 வரை. 78வது கேள்வி. ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1974 டு 1979. 79வது கேள்வி. நாலாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1969 டு 1974. 80வது கேள்வி. ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1959 டு 1961 வரை. நன்றி, வணக்கம்.